Amala Shaji இவங்கள கண்டிப்பா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஒரு நடிகர் நடிகைக்கு எந்த அளவுக்கு ஃபாலோவர்ஸ் இருப்பாங்களோ அதே அளவுக்கு இவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்துக்கு சப்ஸ்கிரிப்ஷனும் ஃபாலோவர்ஸும் இருந்து வந்துகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஜஸ்ட் ஒரு சினிமாவில் ஒரு நிமிஷம் காட்சிக்கு வந்து போறதுக்கு மட்டுமே 2 லட்ச ரூபாய் வந்துட்டு சம்பளமா கேட்டிருக்காங்க. இதை ஒரு இயக்குனர் வந்துட்டு பயங்கரமா திட்டி தீர்த்திருக்காரு மேடையில. அமலா ஷாஜி ஆரம்பத்துல ஒன்றும் கவர்ச்சியெல்லாம் வந்துட்டு இவங்க நடிச்சிருக்க மாட்டாங்க, பாடல்களுக்கு நடனமாடி வீடியோ வெளியிட்டிருப்பாங்க. ஆனா இப்போ கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு கவர்ச்சி அதிகமாகி இருக்கான். அது மட்டும் இல்ல, வெளிநாடுகளுக்கு வந்துட்டு போறது, இவங்க கூடவே நிறைய பெண்களை கூட்டிட்டு போறது வரது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சைட்ல இன்னொரு பிசினஸ் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை சுத்தி ஏகப்பட்ட ஒரு ரூமர்ஸ் போயிட்டு வந்துட்டு இருக்கு. அதுக்கு இவங்களுக்கு நிறைய கமிஷனும் வந்துட்டு கிடைச்சு வந்துகிட்டு இருக்கான். இது மட்டும் இல்லாம இப்போ இவங்களே வந்துட்டு கவர்ச்சியில இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சமீபத்தில் இவங்க வெளியிட்டிருக்க வீடியோக்களாக இருக்கட்டும், புகைப்படங்களாக இருக்கட்டும், வெளிநாட்டுக்கு போயிட்டு இவங்க பேசி வந்துகிட்டு இருக்குது, செஞ்சு வந்துகிட்டு இருக்குது, வீடியோ வெளியிட்டு இருக்குது எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் கவர்ச்சி அதிகமாக தான் இருக்கு. ஸோ நாளுக்கு நாள் கவர்ச்சியில போயிட்டே இருக்காங்க நம்முடைய அமலா ஷாஜி. இதுக்கு முன்னாடி வரைக்கும் எந்த ஒரு கவர்ச்சியும் இல்லாம பாடல்களுக்கு நடனமாடி வெளியிட்டு இருந்தவங்க இப்போ கவர்ச்சிக்கு போயிருக்காங்க. ஸோ கண்டிப்பா காலம் போக போக இவங்களும் வேற லெவல்ல கவர்ச்சியில இறங்குவாங்க அப்படின்ற மாதிரி தான் இவங்களுடைய ரசிகர்களே சொல்லி வந்துகிட்டு இருக்காங்க. இது சம்பந்தமா உங்க கருத்து என்ன அப்படின்றத நீங்க கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம 60 செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.